5 நோய் உள்ளவர்கள் கத்தரிக்காய் சாப்பிடக்கூடாது. வயிற்றில் கற்கள் பிரச்சனையால் நீங்கள் சிரமப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் கத்தரிக்காயை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் ஆக்சலேட் என்ற தனிமம் இதில் உள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கத்தரிக்காயை உட்கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கலாம். எனவே அதிலிருந்து விலகி இருப்பது நல்லது. உங்கள் உடலில் இரத்த பற்றாக்குறை இருந்தால் கத்தரிக்காயை உட்கொள்ள வேண்டாம். ஏனெனில் அதன் நுகர்வு உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இது உடலில் இரும்புச்சத்து குறைபாட்டை மேலும் அதிகரிக்கும். இது உங்கள் பிரச்சனையை மேலும் அதிகரிக்கும். உங்களுக்கு ஏதேனும் ஒவ்வாமை பிரச்சனை இருந்தால் கத்தரிக்காயை விட்டு விலகியிருங்கள். ஏனெனில் இது போன்ற பல கூறுகள் இதில் காணப்படுவதால் அலர்ஜி பிரச்சனையை மேலும் அதிகரிக்கும். உங்கள் செரிமான அமைப்பு பலவீனமாக இருந்தால் அல்லது உங்கள் வயிறு அடிக்கடி தொந்தரவு செய்தால் தவறுதலாக கூட கத்தரிக்காயை உட்கொள்ள வேண்டாம். ஏனெனில் இது உங்கள் பிரச்சனையை மேலும் அதிகரிக்கலாம். வாயு ஆசிடிட்டி பிரச்சனை ஏற்பட்டாலும் இதை உட்கொள்ள வேண்டாம். உங்கள் கண்களில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அல்லது உங்கள் கண்களில் எரியும் உணர்வு இருந்தால் கத்தரி காய்கறி அல்லது பூர்தாவை சாப்பிடவே கூடாது. அதன் நுகர்வு உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இதை உட்கொள்வது உங்கள் பிரச்சனைகளை மேலும் அதிகரிக்கும்.